Dravida Munnetra Kazhagam ஒரு நியாயமான கட்சி என்று எண்ணுகிறீர்கள். எண்ணி பாருங்கள். நான் சொல்வது உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் கேட்டு பாருங்கள். அவரவர்கள் மதம் அவரவர்களுக்கு. ஆனா தமிழ்நாட்டினுடைய துணை துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி என்ன சொல்கிறார்? சனாதனத்தை ஒழிப்பேன். சனாதனம்னா என்ன? இந்து தர்ம சாஸ்திரம், இந்து தர்ம நடவடிக்கைகள், இதை அவர் ஒழிச்சிருவாரா? நீ சொல்லி பாரு, இன்னொரு மதத்தை பார்த்து சொல்ல சொல்லிவிட்டு நீ எங்க தப்பிப்பியான்னு பார்ப்போம். இந்த இந்து மக்களுக்கு சோடும் இல்லை, சொரணையும் இல்லை. யார் எதை பேசினாலும் எல்லாரும் அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அவன் அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். ஆனா வடநாட்டுல இருக்கிறவன் யாரும் ஒத்துக்கல இதை. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஒரு சாமியார் சொன்னான், அந்த உதயநிதிங்கிறவனை புடிச்சு கொண்டு வந்தா ரெண்டு கோடி ரூபா நான் தர்றேன்னா ஒரு கோமணம் கட்டின சாமி விட்டான். இது தேவையா உனக்கு? எங்கே போனாலும் ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஓட்ட அமைச்சர் இருக்கிறாரே, ஓட்ட அமைச்சர் மா சுப்பிரமணியன், அவரால் ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட இந்த நாலரை ஆண்டுகளிலே தமிழ்நாட்டிலே கொண்டு வர முடியவில்லை. ஆனால் ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தவர் எடப்பாடியார். மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசத்தை பாருங்கள். எது ஆட்சி? எது மக்களுக்கான ஆட்சி? எது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உயர்வு தருகிற ஆட்சி? சாதாரண ஏழை மக்களுக்கு உதவுகிற ஆட்சி எது? எண்ணி பாருங்கள். நினைத்து வேதாரண்யத்திலே ஆற்காட்டு துறையிலே நூற்றி ஐம்பது கோடியில் ஒரு மீன்பிடி துறைமுகம் எடப்பாடியார் கொடுத்தார், பணம் கொடுத்தார், டெண்டர் விட்டார், வேலையை தொடங்கினார். ஆட்சி மாற்றம் வந்தது. வெள்ளப்பள்ளத்திலே நூற்றி இருபது கோடியில் ஒரு மீன்பிடி துறைமுகம் எடப்பாடியார் கொடுத்தார், டெண்டர் வைத்தார், பணம் கொடுத்தார், பணியை தொடங்கினார், ஆட்சி மாற்றம் வந்தது. தரங்கம்பாடியிலே நூற்றி நாற்பது கோடியிலே ஒரு துறைமுகம் எடப்பாடியார் கொடுத்தார், டெண்டர் வைத்தார், பணம் கொடுத்தார், பணிகள் தொடங்கியது, ஆட்சி மாற்றம். நான் கேட்கிறேன் அருமை பெரியவர்களே, ஆற்காட்டுத்துறை துறைமுகம் ஐந்து ஆண்டுகளாக தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளாக ஆற்காட்டுத்துறை துறைமுகத்தை எட்டி பார்க்க மறுக்கிறீர்களே, நிதி தர மறுக்கிறீர்களே, முடித்துக் கொடுக்க மறுக்கிறீர்களே, இதுதான் ஆட்சியின் லட்சணமா? வெள்ளப்பள்ள மீனவர்கள் தவிக்கிறார்கள். வேதாரண்யம் பகுதியிலே கடல் சேர் கடல் சேர் வந்து குவிந்து விடுகிறது. படகுகள் உள்ளே போக முடியவில்லை. கடலுக்குள்ளே போன படகுகள் வெளியில வர முடியவில்லை. அதற்காக கொண்டு வந்ததுதான் இந்த ரெண்டு துறைமுகம்.
இன்றைக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் முடிந்தால் கடையில் இருக்கிற வணிக பெருமக்களும் ஒரு நிமிடம் அவர்களுடைய ஆன்மா சாந்தியடைய அனைவரும் எழுந்து மௌனம் காக்க அன்புடன் வணங்கி வேண்டுகிறோம். மௌனம் காக்கிறோம்.